திருப்பாவை பாசுரம் 10. நோற்றுச் சுவர்க்கம் புகின்ற அம்மானாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இதில் தோழியர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியத்தால் நாராயணனோட அருளால் நாராயணனை நோக்கி நீ தவம் செய்ததால் உனக்கு இவ்வளோ வசதியான வாழ்க்கை கிடைத்திருக்கிறது, அதை நீ அனுபவிக்கிறாய், நல்லது. ஆனால் உங்கள் வீட்டு கதவை திறக்காட்டி போனாலும் கொஞ்சம் வாயை திறந்து பேசக்கூடாதா? அப்புறம் வாசனையான துளசியை அணிந்திருக்கும் நாராயணன் உனக்கு அவனை போற்றி பாடுவதில் என்ன சங்கடம், அதையாவது செய் என்று சொல்கிறார். அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, கும்பகர்ணன் தான் இது வரைக்கும் தூக்கத்தில் பெரிய ஆள் நினச்சோம், ஆனால் நீ அவனையும் மிஞ்சிட்ட போல இருக்கு, அதனால் கொஞ்சம் கூட யோசிக்காமல் தாமதப்படுத்தாமல் கதவை திறந்து வா, நாம் நோன்பிருக்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க.
thiruvembaavai பதிகம் 10.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள்முடிவே பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவனோட அடிமுடி அறிய முடியாது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அதுதான். அதாவது பாதாள 7, அதுக்கு 7 இருக்கா, அதுக்கு கீழே போனாலும் அவன் காலில் பார்க்க முடியாது. அவன் மலர் சூடி அவன் தலைமுடியை பார்க்கணுன்னாலும் எவ்வளோ உயரத்தில் போனாலும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அவன் பெண்ணை மாதொரு பாகன், பெண்ணை ஒரு பாகம் உடையவன். அவனுக்கு பேர் ஒன்றோ ரெண்டு இல்லை, வேதங்களும் அறிய முடியல, விண்ணோரும் அறிய முடியல, மண்ணோரும் அறிய முடியல. எப்படி துதிச்சாலும் அவனை இவ்வாறுன்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரே துணைவன் அவன்தான். அவன் எங்கே இருக்கான்? தொண்டர் உள்ளத்து இருப்பவன், அடியார்கள் உள்ளத்தில் தான் இருக்கிறான். அவனை வெளியே தேடினால் தேடி பாண முடியாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்படிப்பட்ட சிவனை அவன் கோயிலில் பணி செய்யும் குலப்பெண்களே, அவனுக்கு பேர் ஏதாவது இருக்கா, அவனுக்கு ஊர் ஏதாவது இருக்கா, அவன் உற்றார் உறவினர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவன், எல்லோருக்கும் எல்லோருக்கும் உட்பட்டவன். தொண்டர் உள்ளத்தில் இருப்பதால் அவனுக்கு உற்றார் உறவினர் யாரும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அனாதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அனாதையாக இருந்தாலும் ஏதவன் பேர் ஏதவன் ஊர் என்று இருந்தாலும் எல்லாவற்றிலும் நிறைந்து இருப்பவன் அர்த்தம்.